ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பீட்ரூட் சூப் தான் பண்ண போகிறோம். இந்த பீட்ரூட் சூப்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சூப் பண்ணுறதுக்கு அடுப்பில் குக்கர் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு 5 போல் சின்ன வெங்காயம், ஒரு 4 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பீட்ரூட்டை தோல் சீவிட்டு கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். பீட்ரூட் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 3 விசில் வேக வச்சு இறக்கிடலாம். ஒரு 3 விசிலில் பீட்ரூட், தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு பீட்ரூட், தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதை பீட்ரூட் வேக வச்ச தண்ணியோட சேர்த்துக்கலாம். வேக வச்ச தண்ணியோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை அடுப்பில் எடுத்து வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷமாக நல்லா வேக வச்சாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக பொடியாக கட் பண்ண மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். ரொம்ப ஹெல்த்தியான பீட்ரூட் சூப் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுபோல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.